நாம் இன்றைக்கி வேர்க்கடலை சட்னி தான் பண்ண போகிறோம். சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு ஆயில் சூடானதும் ஒரு கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துட்டு தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இது கூட காரத்துக்கு ஒரு ஆறு வரமிளகாய் சேர்த்துடலாம். ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து வதக்கிடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக புளி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் வறுத்த வேர்க்கடலையை தோல் எடுத்துகிட்டு சேர்த்துடலாம். வெங்காயத்தையும் சேர்த்து சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சி சட்னியை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து சட்னி ஊற்றி கலந்து விட்டால் டேஸ்ட்டான வேர்க்கடலை சட்னி ரெடி. இந்த சட்னியை இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.